ஆளுகிற கட்சி எப்படி நாடகம் போடுறான், அவங்க கூட கூட்டணி வச்சிருக்கிற அந்த கூட்டணி கட்சி எப்படி நாடகம் போடுறான்னு யோசிச்சு பாருங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்து நடத்திய மது ஒழிப்பு மாநாடு ஒண்ணு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற தென்காசி மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி நடத்தி கொண்டிருக்கிற, அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, மாநிலத்தில் திமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கூட்டணி வைக்கிற போது அந்த கட்சியோட கேட்டிருக்கலாம், ஒரே ஒரு சம்பந்தம், 2 சீட்டு கொடுக்கணும், அந்த சீட்டை ஜெயிக்கிறதுக்கு நீங்க வேலை பார்க்கணும் அப்படின்னு எழுதி வாங்கினாங்கல்ல. அப்படி ஒப்பந்தம் வாங்குறதுக்கு பதிலா நீங்கள் மதுக்கடைகளை மூடுவேன்னு ஒப்பந்தம் போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களோட கூட்டணி வைக்க தயார் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுதி வாங்கியிருந்தா, 3 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்து திமுக 3 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு பெரிய மாநாடை போட்டு அதுலயும் இந்த ஈயம் பூசுற மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணுங்க மாதிரி மது ஒழிப்பு மகளிர் மாநாடுன்னு தொடங்குனது. சென்னையில வச்ச பதாகைலாம் என்ன தெரியுமா? மது ஒளிஞ்சிருச்சு, மகளிர் மாநாடு மட்டும் வந்துருச்சு பதாகையில. மது ஒழிப்பு சிறுசா வச்சு எல்லா பதாகையும் பாக்குறாங்க. சென்னையில என்னடா மகளிர் மாநாடு மகளிர் மாநாடுன்னு போட்டிருக்காங்க அப்படின்னு வந்துருச்சு. அதுல திமுக ஒரு படி மேல 2 ஆம்பளையால அனுப்பிட்டாங்க கூட்டத்துல. அவன் பெருமையா சொல்றான், எல்லா கட்சியிலிருந்தும் பெண்களை அனுப்பி இருக்கிற இந்த நேரத்திலே எங்கள் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் 2 ஆண்களை அனுப்பி இருக்கிறார். நல்ல வேளை செருப்பு விளக்கு மாதிரி வரல. அவர் தான் மது ஒழிக்கிற மகளிர் மாநாடு போட்டிருக்காருல. எல்லா கூட்டணி கட்சியும் பெண்கள் அனுப்பியிருக்காங்களே, ஏன் திமுக பெண்களே இல்லையா? அம்மையார் கனிமொழியை விட சிறந்த பெண்மணி தேவையா? தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் இளம் வயதிலே விதவையாகி கொண்டிருக்கிறார்கள் என்று தமிழ்நாட்டு பெண்களுக்காக வருத்தப்பட்ட ஒரே பெண்மணி திமுக கனிமொழி தான். இன்னைக்கு எம்பியா இருக்காங்களே, அவங்கள அனுப்பி சாராய கடை மூடுவேன்னு சொல்லியிருக்க முடியல. ஆனா திமுக இருக்கக்கூடிய கூட்டணியிலிருந்து போன ஒருத்தர் பேசுறாரு, எங்க திருமாவளவன் ஒரு மேடையில உட்கார்ந்துகிட்டு, நாம எல்லாருக்கும் பாடம் எடுக்கணும், எல்லாருக்கும் விளக்கமா சொல்லணும், குடியினால எவ்வளவு கெடுதல் வருதுன்னு நம்ம இனிமே வீடு வீடா போய் பாடம் எடுக்கணும். எப்படி ஆட்சியில் அவங்க தான் உட்கார்ந்துருக்காங்க. ஏதோ போராடி போராடி அடுத்தவன் தோத்து போன மாதிரியும் இனிமே கவர்மெண்ட் திருத்த முடியாதா, மக்களை திருத்தி போராட்டம் நடத்திடணும், வீடு வீடா போய் மக்கள்கிட்ட பாடம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லணும்? ஆட்சிக்கே வராத நாம் தமிழர் கட்சி சொல்லலாம், ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக சொல்லலாமா? அது யார் மேடையில? மதுவை ஒழிக்க வேண்டும் என்று போராடுகிற இங்க திருமாவளவன் அவர்கள் மேடையில் நின்னுட்டு நீங்க நினைச்சு பாருங்க. அதே தான் இன்னைக்கு கவர்னர் வந்திருக்காரு, பாரதிய ஜனதா கட்சி சார்பில். பாரதிய ஜனதா கட்சின்னு போடாம பவுண்டேஷன் பேர்ல ஒண்ணு கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க. அவங்க போன முறை இங்க சீட்டு கேட்டு எதிர்பார்த்தாரு, கிடைக்காம போயிருச்சு. இந்த முறை இப்பவே தொடங்கி இருக்காரு. போதை பொருளுக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வு பேரணி போடுறது யாரு? பிஜேபி. மத்தியில ஆட்சியில் இருக்கிறது யாரு? பிஜேபி. அவங்க என்ன சொல்றது தெரியுமா? தமிழ்நாட்டுல நாங்க ஒழிக்கணும்னு சொன்னோம். இவர் விடுதலை சிறுத்தைகள் போட்டு என்ன சொன்னாரு? மத்தியிலே ஒழிச்சிடணும்னு சொன்னோம். இங்க இருக்கவன் அங்க இருக்கணும் திட்டுறது, அங்க இருக்கவன் இங்க இருக்கணும் திட்டுறது, ரெண்டு பேரும் தான் ஆட்சியில் இருக்காங்க. மனது வச்சா திமுக தமிழ்நாட்டுல ஒழிக்கலாம், பிஜேபி இந்தியா முழுக்க ஒழிக்கலாம். ஆனா ஒழிக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. இன்னைக்கு பாருங்களேன், ஒரு காலத்துல நாம் தமிழரை பேசல, பேசினா பெரிய ஆள் ஆயிருவாங்க அப்படின்னாங்க. இப்ப நாம் தமிழர் பேசலன்னா அவங்க ஆளே இல்ல. இப்ப எங்க பார்த்தாலும் நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். என்ன நாம் தமிழருக்கு எதிராக ஏதாவது பேசுறது பாருங்க, அவங்க வெளியே போயிட்டாங்க, இங்க வெளியே போயிட்டாங்க. நாம் தமிழரை பற்றி பேசாமல் இங்க ஆட்சி அரசியலை செய்ய முடியாது என்கிற சூழலை ஏன் நாம் தமிழர் கொண்டு வந்திருக்குன்னா, இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோட சதி, அவ்வளவுதான். அதான் உண்மை. அவர்கள் நேர்மையா இருந்திருந்தா, அவர் நேர்மையான சொன்ன அரசியலை செய்திருந்தா நாம் தமிழர் இங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தமிழர் ஒரு கட்சி இங்க வந்து நிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மேடை போடாம கூட்டம் நடத்துவாங்க திமுக. இந்த இடத்துல எப்படி ஏர்கூலரை வைக்காம லைட்டை கட்டாம திமுக அதிமுக கூட்டம் நடத்திருமா? இல்ல அதிமுக இப்ப கூட்டம் நடத்துதா? அவங்க கட்சியை தேடிட்டு இருக்காங்க அங்கங்க. எங்க இருக்கு, எந்த கட்சியில இருக்கு, நீ எந்த அணியில இருக்க, நான் எந்த அணியில இருக்க, அவன் அவங்ககிட்ட போயிட்டான். ஆளுங்கட்சியா இருக்கும்போது உயிரோடு இருக்காங்க, எதிர்கட்சி ஆளுன்னா செத்தே போயிடுறாங்க. உண்மையிலே எதிர்கட்சியா அங்க அங்கீகரிக்கப்பட்டிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எவன் தப்பு பண்ணாலும் கேட்கிறான். இங்க திமுக அதிமுக பிஜேபி காங்கிரஸ் அந்த வேறுபாடே கிடையாது. தவறு யார் இழைத்தாலும் தவறுதான். கவர்னரே இன்னைக்கு அந்த வார்த்தையை சொல்லியிருக்க கூடாது. ஒரு மாநில கவர்னர், ஆளுநர், போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிற மாநில ஆளுநர் இங்க இருக்க ஜனாதிபதி போய் பேசுவாரா? இந்தியா முழுமைக்கும் போதைப் பொருளை ஒழித்தால் என் மாநிலத்தில் ஒழிஞ்சிரும் சொல்ல தெம்பு இருக்கா? ஆளுநர் சொல்லுவாரா? நரட்ட சபையில வச்சுக்கிட்டு இந்த ஜம்மன்குட்டி உட்கார வச்சிருக்காங்களே அந்த தென்காசி முக்கில பேசுவாரா? அந்த கூட்டத்துல ஆளுநர் பேசுவாரா? சொல்லுங்க பாப்பா. சாவ போறோம் எல்லாம் ஆளுநரா கொண்டு வந்து நம்ம உயிர் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்பீடு பிரேக்ல வண்டி ஏத்த முடியலைங்க, எங்க பார்த்தாலும் ஸ்பீடு பிரேக்க உடச்சிக்கிட்டு இருக்க, என்னடான்னு கேட்டா ஆளுநர் உயிரோட போகணும் அப்படிங்கிறாங்க. எதுக்குங்கிற முதல் வீட்டுல கிடந்துட்டு போட்டுமே, எதுக்குங்கிற சாவ போற வயசுல எனக்கு உனக்கு என்ன அரசு நிர்வாகம் எதுக்கு? இல்ல வந்து சரியா பண்ணி நாங்க கட்டம் சரி பண்ணிட்டு போறோம் அப்படி ஏதாவது பண்றீங்களா? ஏதாவது பண்றீங்களா? இல்ல முதலமைச்சரா இருக்கிறாரு, முதலமைச்சராக வந்தவர்களா இங்க நீங்க? ஏங்க கிட்டத்தட்ட ஐயா காமராஜருக்கு பிறகு வந்த ஒரு முதலமைச்சர் பற்றி இன்ன வரைக்கும் யாராவது பேசியிருக்காங்களா? இன்னைக்கு காமராஜர் ஆட்சியை பற்றி நம்ம பேசுறோம், கொஞ்சமாவது மான ரோசம் சூடு சொரணர் தான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். காமராஜர் ஆட்சி போய் எவ்வளவு நாள் ஆச்சு? நான் பார்க்கல, நான் கவனிக்கவே இல்லை, எனக்கு தெரியவே இல்லை, நான் பிறக்கல. அவர் வாழ்ந்த காலத்துல பிறக்காத நான் இன்னைக்கு காமராஜர் அவர் ஐயாவோட ஆட்சியை பத்தி இன்னைக்கு மேடைதோறும் பேசிக்கிட்டு இருக்கேன்னா, என் காலத்துல நான் வாழ்ற காலத்துல ஆட்சி பண்ண ஒருத்த ஆட்சியை பத்தி நான் பேசணும்ல. அப்ப எவ்வளவு கேவலமா ஆட்சி பண்ணிருப்பான்னு யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு கேவலமா. அவர் காமராஜர் அவர்கள் படிப்பதற்கு பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தி வச்சாரு. இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு ஒரு மாவட்ட ஆட்சியர் பேசுறாரு, யாரு? டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர், தமிழ் இந்தியா தமிழ்நாடு முழுமைக்கு இருக்க சீஃப் செக்ரட்டரி பேசுறாரு. போன ஆண்டை விட இந்த ஆண்டு 9,000 கோடி அதிகமா குடிக்க வச்சு வித்துட்டோம். போன தடவை 36,000 கோடிக்கு வித்தோம், இந்த தடவை 45,000 கோடிக்கு வித்தீங்க. இவன் நம்மாளு நிருபரு நெக்ஸ்ட் அப்படிங்கிறான். அடுத்த வருஷம் 50,000 கோடி டார்கெட். எது எது பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா? எல்லாரும் குடிக்க வைக்கிறது. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? 10ஆ படுக்க வைக்க ஏற்கனவே குடிக்க வச்சாச்சு, இந்த வருஷத்துல 9 முடிச்சாச்சு, அடுத்த வருஷம் 8ஆப்புல போட போறாங்க. இன்னும் நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க குடிக்காதீங்க, பாட்டுல அதுல திரைப்படத்துல போடும்போது தியேட்டர்ல பாருங்க, அவன் பெருசா அம்மாந்தடி பாட்டுல காட்டுவாங்க, கீழே எழுதிருப்பாங்க. என்னடா எழுதுறீங்கன்னு கேட்டா குடி நாட்டுக்கு வீட்டுக்கும் கேடு எழுதணும். அந்த இது எழுதணும் அண்ணா எழுதாட்டான்னு. ஆனா அம்மா தண்டி சரக்கு பாட்டில கூப்பிட்டு அம்மா தண்டி பாட்டில தூக்கி குடிச்சா அவன் பாட்டு போட்டு குடிக்கிறது நல்லதுன்னு ஆடிக்கிட்டு இருக்கான். அது அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு கோட்டர் பத்தாவது ரெண்டு கோட்டர் கொடுங்க, இது போதை இல்ல நல்ல சரக்கு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல சின்ன கீழே வச்சு குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. இந்த நாடு உருப்படும். யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு தாலுகாலும் சாராய கடை அதிகரிப்பது எப்படி போட்டி போட்டுக்கிட்டு இருக்கான், போட்டி போடுறான். என் தாலுகால ஒரே கடைங்க, சிவகிரி தாலுகால ஒரே சார், தமிழ்நாட்டிலேயே ஒரே சாராய கடை கொண்ட ஒரே தாலுகா என் தாலுகா மட்டும்தான். அந்த ஒரு கடையை தான் விட்டு வச்சிருக்கோம் போராடி போராடி. எங்க ஜிஎம் என்கிட்ட பேசுறாரு, கலால் அதிகாரி என்கிட்ட பேசுறாரு, தம்பி ஒரு கடை தான் இருக்கு தம்பி நம்ம தாலுகால. என் மாவட்டம் தென்காசியோட எல்லையில இருக்கு சிவகிரி. அப்படி பிறந்து விழுந்தோம்னு வச்சுக்கோங்க, விருதுநகர் மாவட்டத்துக்குள்ள போய் விழுந்துருவேன், ராஜபாளையத்துக்குள்ள. அவர் எப்படி ரொம்ப டீசெண்டா படிச்சவர், எப்படி நல்ல படிப்பு படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலைக்கு போனவர். அவர் பேசுறாரு, நம்ம மக்கள் எல்லாம் தம்பி விருதுநகர் மாவட்டத்துல போய் வாங்கி குடிக்காங்க தம்பி, விருதுநகர் ஆந்திராவில இருக்கியா? அவர் என்ன சொல்றாரு தெரியுதா? தமிழ்நாட்டுக்கு வருமானமே இல்லை தம்பி, எல்லாம் கேரளாக்கே போகுது தம்பி அப்படிங்கிற மாதிரி. தென்காசிக்கு வருமானம் வரல தம்பி, ஆந்திரா விருதுநகருக்கு வருமானம் போகுது தம்பி. அதுவும் தமிழ்நாட்டு கணக்குல இந்த 45,000 கோடிக்குள்ள தானே வருது. இல்ல இருந்தாலும் நம்ம மூலமா வந்தா தானே பெருமை. எது வாங்குற 50,000 சம்பளத்துக்கு நீ ஒழுங்கா உன் பொண்டாட்டிகளோட வீட்டுல படுத்து தூங்குறதுக்கு, என் வீட்டுல புள்ள ஒட்டி எல்லாம் ஜாவடிக்கிறதுக்கு. நான் தான் சொன்னேன், ஒரு கடை இருக்கணுமா வேண்டாமான்னு நீங்க முடிவு பண்ணிக்கிங்க. இல்ல நீங்க உங்களை மாதிரி உள்ளூர் ஆட்கள் கொஞ்சம் ஒத்துழைச்சீங்கன்னா, எப்படி நாங்க ஒத்துழைச்சோம்னா ஒரு பார்க்கர் போட்டுக்கலாம். நாங்க ஒத்துழைச்சோம்னா அப்படி கூட்டம் கிட்ட நடத்தினா அங்க போய் லேசா அப்படி எப்படி போயிட்டு வந்தோம்னா ஒரு 10 ரூபா வச்சு விட்டுருவாங்க. நாங்க ஒரு இவர் ஒரு படிச்ச அதிகாரி பேசுறாரு. நான் தான் சொன்னேன், ஒரு அடிதடி விஷயமா கேஸ்ல கோர்ட்ல இருக்கேன், நேர்ல வந்து பேசுறேன், உங்களை வந்து நேர்ல பாக்குற உங்க ஆபீஸ் எங்க இருக்குன்னு சொல்லி நானே நேர்ல. அதுல என்னன்னு பாருங்க, ஒரு கடை திறப்பதாக ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை. அதுக்காக நான் கலால் அதிகாரிக்கு போன் பண்றேன், அவர் எடுக்காம பக்கத்துல உள்ள எடுக்காரு. அப்ப அவர் மாறி போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஒரு சோரட்டியை போட்டேன்னா அது நின்றுச்சு. இப்ப அவர் என்ன யாபகப்படுத்துறாரு, நான் யாருன்னு தெரியுதா தம்பி அப்படிங்கிறார். தெரியலீங்களா சொல்லுங்க அப்படின்னு. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்களே, நான் எப்ப எனக்கு கடை வேண்டான்னு கேட்கும் போது பேசாத அதிகாரி அவனுக்கு கடை வேணும்னு கேட்கும் போது பொதுமக்கள்கிட்ட வாரான்னா வலி அவ்வளவு வலிக்குது. அப்ப வலி என்னன்னு தெரிஞ்சா பொதுமக்களை தேடி வர முடியுதுல்ல. அப்ப நாம சரியான அரசியலை பின்பற்றி நாம மக்கள் மட்டும் நினைத்து ஒரு அரசியல் புரட்சி செய்தா அரசு அதிகாரியா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, நம்ம காலுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நிர்வாக கட்டமைப்பு எல்லாம் மக்களால் சாத்தியப்பட்டது, மக்களாலே உண்டாக்கப்பட்டது. நீங்க செலுத்துற வாக்கு தான் உங்களுக்கான பஞ்சாயத்து தலைவர் இருந்து, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் இருந்து, மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர், இங்க இருக்கிற நகராட்சி, பேரூராட்சி எல்லாமே.
ஒண்ணு நான் சொல்றேன்ல, ஒருவேளை நாம் தமிழர் ஆட்சி வந்துருச்சுன்னு வச்சுங்க, இந்த ஊராட்சி நகராட்சி மாநகராட்சி கலைச்சு விட்டுருவோம். இப்படி ஒரு பொறுப்பே கிடையாது. எதுக்கு கிரிய மாநிலத்திலே நல்லாட்சி கொடுக்க தெரிஞ்சு எனக்கு உள்ளாட்சி எதுக்குறா வெண்ண அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டு போய்கிட்டே இருப்போம். ஏன் எம்எல்ஏ செய்ய முடியாத இவன் என்ன செஞ்சா போறாங்க? எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு, எது கொண்டு வந்தாரு? எல்லாரும் எம்ஜிஆர் பாருங்க, பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் வெள்ளையா இருக்காரு அப்படின்னு பேசிக்கிறாங்க. அவர் ஏன் கொண்டு வந்தாருன்னு கேளுங்க. அவன் போய் நிக்கிறான், ஒருத்தன் போய் யாரு கீழ்நிலை கட்சிக்காரன் எம்ஜிஆர் போய் நிக்கிறான். ஐயா எல்லாத்தையுமே உங்க தொண்டரை கொள்ளையடிச்சுக்கிறாங்க. யாரு? எம்எல்ஏ. எம்ஜிஆர் தொண்டர்லாம் முதலமைச்சர் அவர் ஆகும்போது எம்எல்ஏ ஆயிட்டு போயிட்டாங்க. அவன் ஆட்டையை போடுறது கீழே ஒண்ணு தரமாட்டேங்கான் கட்சிக்காரனுக்கு. அவன் போய் நிக்கான், யோசித்து பார்த்தாரு, ஓஹோ நம்மால கீழே இருக்க மட்டும் தான் கொள்ளையடிக்காம இருக்க, கீழே உள்ளவங்களுக்கு எல்லாம் போய் சேரல, என்ன பண்ணலாம்? ஊராட்சின்னு ஒண்ணு கொண்டு வந்துருவோம், உள்ளாட்சியை கொண்டு வந்துருவோம். நீ அங்க வார்டுல கொள்ளையடிச்சுக்கோ, நீ உன் ஊராட்சியில கொள்ளையடிச்சுக்கோ, நீ பேரூராட்சியில கொள்ளையடிச்சுக்கோ. அங்கங்க எம்ஜிஆர் வரும்போது 100 கார் எப்படி வரும்? ஜெயலலிதா வரும்போது 100 கார் எப்படி வரும்? எம்ஜிஆர் வரும்போது எப்படி 100 கார் வரும்? கருணாநிதி வரும்போது எப்படி 100 கார் வரும்? இப்படித்தான் வரும். அங்க இருந்து பிச்சு பிச்சா கொடுக்க முடியும். அப்ப அமைச்சர் முதலமைச்சர் 1000 கோடி கொள்ளையடிக்காரு வச்சுங்க, அமைச்சர் 500 கோடி 200 கோடி கொள்ளையடிப்பாரு, எம்எல்ஏ 100 கோடி கொள்ளையடிப்பாரு, இங்க இருக்கிற மாவட்ட செயலாளர் 50 கோடி கொள்ளையடிப்பாரு, ஒன்றிய செயலாளர் 10 கோடி கொள்ளையடிப்பாரு, கிளை செயலாளர் 2 கோடி கொள்ளையடிக்கதான் செய்வாரு. அதனாலதான் பாருங்க, பொறுப்பு வந்தோன்னு வீடு வந்துடும், பொறுப்பு வந்தோடனே கார் வந்துடும். இப்ப பொறுப்பு என்னது வேலை மாதிரி ஆகி போச்சு, சம்பளம் வருது மாசம் மாசம். அதனால திமுக பொறுப்புக்கு சண்டை வர்றான், அதிமுக பொறுப்புக்கு சண்டை வர்றான். நானும் நாம் தமிழ சண்டை போட்டு ஒரு பெரிய பொறுப்பு வாங்கலாம்னு பார்த்தா செலவாகுது. என்னடான்னு பார்த்தா நீங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்கு, அப்ப கூட 200 ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்காங்க. ஏங்க கூட்டி அங்க கூட்டு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா துட்ட இவங்க நம்மகிட்ட வாங்குறாங்க. அப்ப என்ன ஆகுது? பொறுப்பு என்பது எனக்கு நான் எல்லா இடத்துலயும் அதான் சொல்றது உண்டு. நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு நினைவு கேட்பாங்க. இப்படி ஊரெல்லாம் சுத்துறீங்களா, என்ன வேலை பாக்குறேன்? நான் போட்டோகிராஃபரா இருக்கேன். எதுக்குன்னா அப்ப உங்க கட்சியில காசு தர மாட்டீங்களா? போட்டோகிராஃபர் நான் சோறு திங்கிறதுக்கு. மாநில ஒருங்கிணைப்பாளர் எதுக்கு? மாநிலம் முழுக்க போய் எங்க கட்சியை நடத்துறதுக்கு. எது? போட்டோகிராஃபர்கள் வாழ்க்கையை நடத்துவதற்கு, கட்சியில பொறுப்பு அரசியல் செய்வதற்கு. திமுக காரன் கிளை செயலாளர் கூப்பிடுங்க, வாங்க ராஜா வாங்க, உங்க பேர் என்ன, என்னவா இருக்கீங்க? நான் வந்து கிளை செயலாளர் இருக்கேன். அது சரி, சோத்துக்கு என்ன பண்றீங்க? கிளை செயலாளர் தான் இருக்கேன்மா. ஏன்னா நான் வண்டி 4 வண்டி ஓடிக்கிட்டு இருக்கோம், அது மண் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப யார் வீட்டு சொத்து? நம்ம வீட்டு சொத்து ஆட்டையை போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் 4 வண்டி வச்சிருப்பான், மலையை உடைச்சு கொண்டு போயிட்டு இருப்பான். யார் வீட்டு சொத்து? நம்ம வீட்டு சொத்து.